அன்பர்களுக்கு வணக்கம். குரு பகவானை நாம் வழிபட்டு கொண்டே இருந்தால் அவர் நமக்கு நன்மைகளை அளிப்பார். குரு பகவானுக்கு உகந்த திருத்தலங்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற குரு பகவான் அருள்பாலிக்கும் சிறப்பு திருத்தலங்கள். நவகிரகங்களில் சுபகிரகம் என்று அழைக்கப்படும் குரு பகவான் ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெறுகிறார். குருவை நாம் வழிபட்டு கொண்டே இருந்தால் அவர் நமக்கு பல நன்மைகளை அளிப்பார். குரு பெயர்ச்சி அன்னைக்கு குரு பகவானை நம்ம தரிசிக்கணும். அப்படி நம்மளால் முடியலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாழக்கிழமைகளில் கூட குரு பகவானை தரிசிக்கலாம். நாம் வியாழக்கிழமையில் விரதம் இருந்து நீராடி மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானை நாம் வழிபடலாம். குரு பகவானுக்கு மஞ்சள் நிற ஆடையும் முல்லை மலர்களும் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். கடலை பொடி சாதம், வேர்க்கடலை சுண்டல், பருப்பு கலந்த இனிப்பு பொங்கல் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். மற்றவர்களுக்கு தானம் செய்தல் மிகவும் முக்கியம். குரு பகவானுக்குரிய திருத்தலங்கள் என்னென்னு சொல்கிறேன். ஆலங்குடி, திருச்செந்தூர், குருவித்துறை, பட்டமங்கலம், அகரம் கோவிந்தவாடி, திட்டை, பாடி திருவலிதாயம், தக்கோலம் போன்ற பல கோயில்கள் உள்ளன. இந்த கோயிலுக்கு நம்ம நிச்சயம் போயிட்டு வரணும். இந்த கோயிலுக்கெல்லாம் நம்ம போயிட்டு வந்தோம்னா குரு பகவானோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒவ்வொரு கோயிலாக பார்ப்போம். ஆலங்குடி நவகிரக தலங்களில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி குருத்தலமாக விளங்குகிறது. ஆலங்குடியில் குரு தட்சிணாமூர்த்தி தெற்கு கோஷ்டத்தில் உள்ளார். இத்திருத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி குரு தட்சிணாமூர்த்தி என்பதால் இதை தட்சிணாமூர்த்தி தலம் என்றே கூறுகின்றனர். தட்சிணாமூர்த்தி உற்சவராக தேரில் பவனி வருவது தமிழகத்திலேயே இங்கு மட்டும்தான். வடக்கு திசை குருவிற்கு உரியது. குருவிற்கு உரிய தலம் இது. தேவர்களை காக்க ஆலகால விஷத்தை இறைவன் குடித்ததால் ஆலங்குடி என்று பெயர் வந்தது. இவ்வூரில் விஷத்தால் எவருக்கும் எவ்வித தீங்கும் உண்டாவதில்லை. இந்த ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில் சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோயில். அடுத்து திருச்செந்தூர். குரு பகவானுக்குரிய தலங்களில் பிரதான இடம் பெறுவது முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். தேவர்களை காக்க முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்க இங்கு வந்தார். அப்பொழுது தேவர்களின் குருவான பிரகஸ்பதி அசுரர்களை பற்றியும் அவர்களது குணம் பற்றியும் முருகனுக்கு எடுத்துச் சொன்னார். திருச்செந்தூர் குருத்தலம். இங்குள்ள மேதா தட்சிணாமூர்த்தியும் விசேஷமானவர். இவர் கூர்மம், அதாவது ஆமை, அஷ்டநாகம், அஷ்ட யானைகளுடன் கூடிய பீடத்தின் மீது காட்சி தருகிறார். வலது கையில் சிவபெருமானுக்குரிய ஆயுதமான மழுவும் இடக்கையில் மானும் உள்ளது. இவருக்கு பின்புறம் உள்ள கல்லாலான மரத்தில் நான்கு வேதங்களும் கிளி வடிவில் உள்ளது. தட்சிணாமூர்த்தியின் இத்தகைய அமைப்பை வேறு எங்குமே காண முடியாது. குருதோஷம் உள்ளவர்கள், குரு பரிகாரம் செய்ய வேண்டியவர்கள் அவசியம் ஒரு முறையாவது திருச்செந்தூர் வந்து வேண்டிச் செல்வது மிகவும் நன்மையை தரும். அடுத்த திருத்தலம் குருவித்துறை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகிலுள்ள குருவித்துறை சித்திர ரதவல்லப பெருமாள் கோவிலில் ஒரே சந்நிதியில் குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் சுயம்பு மூர்த்திகளாக காட்சி தருகின்றனர். அசுர குருவான சுக்கராச்சாரியார் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மிருத சஞ்சீவினி மந்திரம் கற்றிருந்தார். இதனால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடக்கும்போது அவர்கள் எளிதாக அசுரர்களை உயிர்ப்பித்தார்கள். அந்த மந்திரத்தை கற்க விரும்பிய தேவர்கள் தங்கள் படையிலிருந்து ஒருவரை சுக்கராச்சாரியரிடம் அனுப்ப முடிவு செய்தனர். தேவகுரு பிரகஸ்பதியின், அதாவது வியாழன் மகன் கசன் அந்த மந்திரத்தை கற்று வருவதாகச் சொன்னான். அதன்படி சுக்கராச்சாரியிடம் சென்றவன் அவரது மகள் தேவயானியிடம் அன்பு செலுத்துவது போல நடித்தான். அவரிடம் மந்திரத்தை கற்று வந்தான். கசன் தேவலோகத்தை சேர்ந்தவன் என்பதை அறிந்த அசுரர்கள் அவனை எரித்து சாம்பலாக்கி சுக்கராச்சாரியிடம் பருகிய பானத்தில் கலந்து கொட்டிவிட்டனர். கசனை காணாத தேவயானி தந்தையிடம் அவனை கண்டுபிடித்து தரும்படி வேண்டினாள். சுக்கராச்சாரியார் அவனை உயிர்ப்பித்தார். மகனை காணாத குரு பகவான் அவனை அசுரலோகத்தில் இருந்து மீட்டு வர அருளும்படி இங்கு பெருமாளை வேண்டி தவமிருந்தார். சுவாமி சக்கரத்தாழ்வாரை அனுப்பி கசனை மீட்டு வந்தார். குரு பகவானுக்கு அருளிய பெருமாள் இங்கே எழுந்தருளியுள்ளார். மிகவும் விசேஷமான திருக்கோயில் இது. இந்த கோயிலுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது வந்துட்டு போகணுங்க. இந்த கோயிலை பற்றி பல பேருக்கு தெரியாது. நிச்சயம் நம்ம இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டியாவது வந்துட்டு போகணும். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில் இது. அடுத்து பாடி திருவிழிதாயம். சென்னைக்கு அருகில் உள்ள பாடி திருவிழிதாயத்தில் அமைந்துள்ள விழிதாயநாதர் திருக்கோயில் இது. குரு பகவான் வழிபட்ட திருத்தலம். வியாழன் பகவான் தான் செய்த ஒரு தவறால் தனது தமையனின் மனைவி மேனகையிடம் சாபம் பெற்றார். இதற்கு விமோச்சனம் கிடைக்க மார்க்கண்டேய மகரிஷியின் உதவியை நாடினார். அவரது ஆலோசனையின்படி இத்திருத்தலத்திற்கு வந்து சிவபெருமானை வணங்கினார். அவருக்கு காட்சி தந்த சிவபெருமான் விமோச்சனம் கொடுத்தருளினார். குருவுக்கு இங்கு சந்நிதி உள்ளது. இவர் சிவனை வணங்கும் வகையில் மேற்கு நோக்கி இருப்பது சிறப்பான அமைப்பு. இந்த கோயில்லாம் ரொம்ப முக்கியமான கோயில். அடுத்த திருக்கோயில் தக்கோலம். வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரம்பாக்கம் வழியில் தக்கோலம் உள்ளது. இத்திருத்தலத்து இறைவன் வலது காலை தரையில் ஊன்றி இடது காலை மடித்து அமர்ந்திருக்கிறார். தலையை சற்றே வலப்புறம் சாய்த்த நிலையில் உட்கடி ஆசனத்தில் அமர்ந்த திருவுருவத்தை நம்மால் இங்கு தரிசிக்க முடியும். அடுத்த திருத்தலம் திட்டை. ராஜகுரு என்று போற்றப்படும் வியாழ பகவான் தனி சந்நிதியில் இருந்து அருள்பாலிக்கும் திருத்தலம் தென்குடி திட்டை. தஞ்சாவூரிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தென்குடி திட்டை. இக்கோவிலில் உள்ள சிவனாரின் திருநாமம் வசிஷ்டேஸ்வரர். தஞ்சாவூர் கரந்தையை அடுத்த கிளை பிரிந்து செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் பயணித்தால் திட்டை திருத்தலத்தை நம்மால் அடைய முடியும். வேதங்கள் நான்கும் சிவனாரை வணங்கி வழிபட்ட திருத்தலம் திட்டை திருத்தலம். திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவனை வசிஷ்டேஸ்வரரை மனமுருகி பாடியுள்ளார். காமதேனு பசு வழிபட்டு வரம் பெற்ற திருத்தலம் இது என்பதால் இங்கு உள்ள சிவனாருக்கு பசுபதீஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டு. வசிஷ்ட மகரிஷி இங்கே இத்திருத்தலம் வந்து கடுந்தவம் புரிந்தார். அவரின் தவத்தில் மகிழ்ந்த ஈசன் சுயம்பு மூர்த்தியாக சிவலிங்க மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். இதனால் இத்திருத்தலத்து இறைவனுக்கு சுயபூதேஸ்வரர், வசிஷ்டேஸ்வரர் என்ற திருநாமங்கள் உண்டு. அடுத்த திருத்தலம் பட்டமங்கலம். கிழக்கு நோக்கிய அனுகிரக தட்சிணாமூர்த்தி சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலத்தில் அருள்பாலிக்கின்றார். இவரது சந்நிதிக்கு பின்புறம் படர்ந்து விரிந்த பெரிய ஆலமரம் உள்ளது. இப்போ அந்த வேரெல்லாம் அப்படியே வெளியில் இருக்கும். நம்ம தாண்டி தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். மிகவும் அற்புதமான திருத்தலம். அந்த ஆலமரம் இப்போ போய் நம்ம பார்த்தாலும் நமக்கு பிரமிப்பை தரும். பெரிய ஆலமரம், விழுதுகள் ஒவ்வொன்றும் அப்படியே அதுவே பார்க்கறதுக்கு ஒவ்வொரு மரம் மாதிரியே இருக்கும். ரொம்ப காலமாக இருக்கிற ஆலமரம் அது. பக்தர்கள் இம்மரத்தையும் சேர்த்து வலம் வரும் வகையில் சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மரத்தை நம்ம கீழே இருக்கிற வேரெல்லாம் நம்ம தாண்டி தாண்டி தான் வரா மாதிரி இருக்கும். மிகவும் விசேஷமான திருத்தலம். சன்னதி முன் மண்டபத்தில் ராசி கட்டம் உள்ளது. இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி பிரதானம் என்பதால் பக்தர்கள் முதலில் இவரையே தரிசிக்கிறார்கள். வியாழக்கிழமை குரு ஓரை நேரத்தில் மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணி வரை இவருக்கு விசேஷ அபிஷேகத்துடன் பூஜைகள் நடக்கும். மதுரையிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர், திருச்சி புதுக்கோட்டை வழியாக தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பத்தூர் இருக்கிறது. இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் பட்டமங்கலம் கோயில் உள்ளது. அடுத்த திருக்கோயில் அகரம் கோவிந்தவாடி. காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் பேருந்து வழியாக சென்றால் கம்பவார்பாளையம் பஸ் நிறுத்தத்தில் இறங்கி அகரம் கோவிந்தவாடி கோவிலுக்கு நாம் செல்லலாம். இத்திருத்தலத்திலும் தட்சிணாமூர்த்தியே குருவாக அருள் புரிகின்றார். இது சிறந்த குரு பரிகாரத்தலம். இங்கு குரு பகவான் வியாக்கியான தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இப்போ நான் சொன்ன எல்லா கோயிலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலம். இந்த கோயில்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது போய் தரிசிச்சுட்டு வர வேண்டிய கோயில். நம்ம குரு பகவானை எந்த அளவுக்கு வேண்டிக்கிட்டே இருக்கோமோ நம்ம வாழ்க்கையில் அந்த அளவுக்கு நமக்கு ஏற்றம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே இல்லை. குரு போல் தருவாரில்லை. அதனால் நம்ம குரு பகவானை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வரும்போதும் நம்ம குரு பகவானை வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு செல்வ வளம், குழந்தை பாக்கியம், அனைத்து செல்வங்களும் அருளக்கூடிய சுபகிரகம் குரு பகவான்.
ஏற்கனவே இப்போ சொன்ன கோயில்களில் ஒரு சில கோயிலை பற்றி நம்ம பதிவு போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த குரு பெயர்ச்சி நம் அனைவரது வாழ்விலும் ஏற்றத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையட்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆகையால் நமக்கு நோயில்லாத வாழ்வும் குறைவற்ற செல்வத்தையும் குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் நமக்கு அருளட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்ம நிச்சயம் செய்து வரணும். அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக தான் நம்ம அதை நினைக்கணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கிறதுனால எல்லோரும் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது தண்ணியும் குடையும் எடுத்துகிட்டு போங்க. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா பறவைகளும் விலங்குகளும் அதை குடிப்பாங்க. நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான், நம்ம தான் மறுக்காமல் செய்யணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் அன்பாக ஆறுதலாக பேசுகிறத மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நம்ம அதை அவங்களுக்காக நிச்சயம் செய்யணும். எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடயே தான் இருப்பார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.